குற்றம்சாட்டப்பட்டவர்களுக்காக வாதாடும் வழக்குரைஞர்களுக்கு அமலாக்கத்துறை அழைப்பாணை அனுப்பக்கூடாது- உச்சநீதிமன்றம் ஆணை. தமிழ்நாட்டில் நெல் சரக்குந்து ஒப்பந்தத்தில் 165 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. தமிழகம், புதுச்சேரியில் அக்டோபர் மாதத்தில் இயல்பை விட 36 விழுக்காடு கூடுதல் மழை பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் குடியிருப்பு வளாக கட்டுமானப் பணிகளை மேற்கொள்ள உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை. தமிழ்நாட்டில் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துவதாக பிரதமர் மோடி பேசியது முழுக்க முழுக்க உண்மை என Annamalai திட்டவட்டம். உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். மோப்ப நாய்கள் உதவியுடன் காவல்துறையினர் தீவிர விசாரணை. திருப்பத்தூர் மாவட்டம் மிட்டூர் பகுதியில் அடுத்தடுத்த 4 கடைகளில் திருட்டு. கண்காணிப்பு கருவி காட்சிகள் உதவியுடன் விசாரணை. 2015ஆம் ஆண்டு சித்தூர் மேயர் அனுராதா மற்றும் அவரது கணவர் கொலை வழக்கில் 5 பேருக்கு மரண தண்டனை விதித்தது மாவட்ட நீதிமன்றம். இந்திய மட்டைப்பந்து அணியின் முன்னாள் தலைவர் அசாருதீன் தெலுங்கானா மாநில அமைச்சராக பதவியேற்பு. டெல்லி காற்று மாசு எதிரொலி. நுரையீரல் பாதிப்பு உள்ளவர்கள் அடுத்த சில வாரங்களுக்கு நகரை விட்டு வெளியேற மருத்துவர்கள் அறிவுரை.